பி. புஷ்பானந்தம். அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை என்ற நிறுவனத்தை கடந்த 15 வருடமாக நடத்தி வருகிறேன். எனது அலுவலகம் கோவை தடா ரோடு சிவாஜிபுரம் செயல்பட்டு வருகிறது. நான் கடந்த 2 வருடமாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பள்ளியில் அரசிடம் முறைப்படி மனு செய்து இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தி வருகிறேன். இன்று வரை 2 வருடமாக ஒவ்வொரு மாதமும் நடத்தி வருகிறேன். குறைந்தது 500க்கும் மேற்பட்ட நபர்கள் கண் அறுவை சிகிச்சை செய்துள்ளார்கள். மற்றும் ஒவ்வொரு மாதமும் மரக்கன்று வழங்குதல், இலவச சட்ட ஆலோசனை வழங்குதல், ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச நோட்டு புக் வழங்குதல், அரசு சலுகை தருவதை வாங்கி தருதல் போன்ற சின்ன சின்ன சமூக சேவை செய்து வருகிறேன். இன்று கோவை போத்தனூர் மேட்டூர் அருகில் உள்ள கார்மல் மைக்கேல் சர்ச்சில் வைத்து புனித அன்னை ஆலயத்தில் வைத்து கேம்ப் நடந்து வருகிறது. இப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயனடைகிறார்கள். இதுபோல் தொடர்ந்து நாங்கள் தொடர்ந்து சேவை செய்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அசோகபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி, கோயில்மேடு அரசு மேல்நிலைப்பள்ளி, சிவாஜி இடையர்பாளையம் மாநகராட்சி பள்ளி, பன்னிமேடு அரசு மேல்நிலைப்பள்ளி, இப்போ டவுன் காலில் கெம்பட்டி காலனியில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி, ஆர்எஸ்புரம் கணுவாயில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி போன்ற பள்ளிகளில் கடந்த 2 வாரத்துக்கு முன்னால் கூட ஆனைக்கட்டியில் கேம்ப் நடத்தினோம். மூன்றாவது வாரம் நம்ம லாலி ரோடு பிஷப் ஸ்கூலில் கேம்ப் நடத்தினோம் என தெரிவித்துக் கொள்கிறேன்.